அன்பான மக்களே, நம்மளோட மகாநதி சீரியலில் நடிக்கிறாங்க இல்லையா, நம்மளோட வெண்ணிலா, அவங்க வந்து சூப்பராக வந்து ஒரு போஸ்ட் போட்டிருக்காங்க. பயங்கரமாக இருக்குது. அதை பார்க்கும்போது நல்லா இருக்குது, பார்க்குறதுக்கு அவ்வளோ நல்லா இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி ப்ரொமோவில் வந்து செம்ம விஷயம் நடந்தது அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ லாஸ்ட்டாக வந்து கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ப்ரொமோ விட்டுருந்தாங்க இல்லையா, அது வந்து பயங்கரமாக இருந்துச்சுங்க. பார்க்குறதுக்கு அவ்வளோ ஒரு அழகாக ஒரு அல்டிமேட்டாக இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். அந்த ப்ரொமோவே பயங்கர எமோஷ்னல் ஆயிடுச்சு. அதை பற்றி லாஸ்ட் வீடியோவில் நான் பேசியிருந்தேன். இருந்தாலுமே வந்து அந்த ப்ரொமோவில் அவ்வளோ ஒரு ஹார்ட் இருந்ததுன்னு தான் சொல்லணும். அந்தளவுக்கு ஒரு இதாக கொண்டு போயிருந்தாங்க. நம்ம எதிர்பார்க்காத விஷயம் இதெல்லாம் வந்து நிஜமாவே இப்போ மகாநதியில் வந்துட்டு இப்போ நிறைய விஷயங்கள் வந்து நம்ம எதிர்பார்க்காத விஷயங்கள் நிறைய நடந்துகிட்ருக்கு. நம்ம கணிக்கவே முடியாத விஷயங்கள்லாம் வந்து நிறைய நடக்குது அப்படின்னு தான் சொல்லணும். அதுதான் வந்து முக்கியமான பாயிண்ட்டும் கூட. சூப்பரில் பயங்கரங்க. அதுதான் வந்து சொல்ல வந்தேன் நான். அந்தளவுக்கு வந்து பயங்கரமாக வந்து நம்ம மக்கள் பல்ஸை வந்து நோட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது தான். மக்களுக்கான மக்கள் வந்து அவ்வளோ விரும்புகிற சீரியல்னால் வந்து எனக்கு தெரிஞ்சு மகாநதி அப்படின்னு சொல்லுவேன் நான். டிஜிட்டல் வைஸாக அவ்வளோ அழகாக வந்து சூப்பராக வந்து இது பண்ணுறாங்க, லைக் பண்ணுறாங்க. அதை வந்து அழகாக வந்து அவங்க டீமும் கன்சல்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு நினைக்கும் போது செமையாக இருக்குது அப்படிங்கிறத மட்டும்தான். நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத வந்து கண்டிப்பாக வந்து சொல்லுங்கள், சரிங்களா? சூப்பருங்க.